என்னுடைய பேர் வந்து சிலுவை ராஜா. இந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் வந்து லோன் தரோம், எங்கள் ஆஃபீஸ் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நாங்களும் பண தேவையோடு இருந்தோம் ஒரு திருமண காரியத்துக்காக. அதனால் பென்சர் பிளாசா முதல் தளத்தில் இருக்கிற இசிசி சொல்யூஷன் அப்படிங்கிற அந்த நிர்வாகத்துக்கு போய் அவங்க எங்களோட எலிஜிபிளாக இருக்குது, அஞ்சு லட்ச ரூபா எலிஜிபிள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு மூணு லட்ச ரூபா எங்களுக்கு தேவைப்படுது கொடுங்க அப்படின்னு சொன்னோம். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இருபதாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு நாளைக்கு லோன் சேங்ஷன் ஆகும் அப்படின்னாங்க. இது கிட்டத்தட்ட இருபது நாள் ஆச்சு, இது வரைக்கும் எந்த ரெஸ்பெக்ட்டும் இல்லை. பணம் கேட்டால் நாளைக்கு தரேன், இன்றைக்கி தரேன், சரி கட்டின பணத்தையாவது கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கும் ஃபோனும் எடுக்கிறது இல்லை, எந்த வித சரியான பதிலும் கிடையாது. ஏதாவது சொன்னால் ஏதாவது மிரட்டுறாங்க. நாங்கள் என்ன பண்ணணும்னு தெரில. அப்படி இருக்குது இந்த நிலையில். நான் மாத்திரமில்லை, இவரும்
என் பேர் செந்தில். நானும் போயிருக்கிறேன். சார் ப்ராசஸ் சொன்னான்னு சொல்லி நானும் கூட போனேன். கூட போய் எனக்கு வீடு கட்ட தேவை, பண்ணிக்க தேவை ஒரு மூணு லட்ச ரூபா. எனக்கு எவ்வளோ வேணும்? எனக்கு அஞ்சு லட்ச ரூபா தான் சொன்னாங்க. எனக்கு மூணு லட்ச ரூபா போதும் அப்படின்னேன். சரி எத்தனை மாதம் கட்டுவேன்னு கேட்டாங்க. ரெண்டு மா ரெண்டு வருஷத்தில் கட்டுவேன் அப்படின்னேன். இல்லை நாலு வருஷம் போடுனாங்க. அதெல்லாம் வேணாம், எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போகும், எனக்கு ரெண்டு வருஷம் போடுங்க போகிறேன், நான் கட்டி முடிச்சிடுவேன் அப்படின்னேன். சரின்னாங்க. போங்க உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வந்துடும் லோன் அப்படின்னாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடையாது. சரி போய் பணத்தை போய் கேட்டதுக்கு தர முடியாதுன்ட்டாங்க. லோன் உங்களுக்கு அது ஆகல இதுதான் ஆகல எல்சி ஆகல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி கட்டின பணம் மாதிரி கொடுன்றதுக்கு நான் எழுதி கொடுத்துட்டு போங்க, அவங்களுக்கு ரீஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துட்டு பண்ணிடுறோம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் எந்த பதிலுமே கிடையாது. இந்த வந்துடும் இந்த வந்துடும் தான் சொல்கிறாங்களே, எந்த பதிலுமே கிடையாது.
சார், மிரட்டல்னா எந்த மாதிரியான மிரட்டல் இருக்கு?
எதுவுமே
அதாவது நீங்கள் கொடுத்த பணத்துக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கிறீங்க, எழுதி கொடுத்துருக்கீங்க, நாங்கள் வந்து கொடுத்த பணத்துக்கு எந்த வித நடவடிக்கை எடுக்க மாட்டோம், சட்டப்பிரகாரமான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்கள் மேலே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் போடுவோம்,
உங்கள் மேலேயே நாங்கள் வந்து கம்பெனி கொடுப்போம். பொதுவாக இப்படி சொல்லி பணம் வாங்குறதே வந்து சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயல்பாடு. ஆனால் அவங்க தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்கன்னு தெரியல. கூடவே ஒரு லாயர் அம்மாவும் இருக்கிறாங்க. அப்படி இதாக பண்ணுறான், உள்ளதுக்கு போட்டுருவோம், உங்களுக்கு பணமும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களை தூக்கி உள்ளே போட்டுருவோம், கேஸ் போட்டு உள்ளே போட்டுருவோம், உங்கள் மேலே எதுவும் வராது.
அது
நேரில் போய் நேரில் போய் கேட்டதுக்கு ஃபோன் என்ன கால் கால் பண்ணி பேசுனீங்களா?
அது மாத்திரம் இல்லை, நான் ஒரு ஆடியோ ஒன்று இந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தேன். உடனே சொன்னாங்க, என் கம்பெனிக்கு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, அதை டிலேட் பண்ணுங்கள், உங்கள் பணத்தை போட்டு தரேன்னு சொன்னாங்க. அதை நான் டிலேட் பண்ணி மறுபடியும் அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து அனுப்புனேன். ஆனால் இது வரைக்கும் மறுபடியும் அனுப்பு அழிக்கலை அழிக்கலை நீங்கள் அழிச்சு விடுங்க, அப்போ தான் பணம் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர பணத்தை இது வரைக்கும் தர்றதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை.
உங்களை மாதிரி எத்தனை பேர் சார் அதில்?
இல்லை நான்
அது எப்படி
இப்போ அந்த பணம் யாருக்குன்னா கிடைச்சிருக்குங்களா?
நாங்கள் இல்லை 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 நாங்கள் அன்றைக்கி போயிருந்தோம் கேட்கறதுக்கு. அன்றைக்கி ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்து இதே போல் எங்களை மாதிரி தான் நின்று புலம்பிருந்தாங்க. ஒரு லேடி இருந்து எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரொம்ப இது நான் சாபம் விட்டு போனாங்க. ஏன்னா சிறு சிறுவாக வாங்கியிருக்கிறாங்க அவங்ககிட்ட. உங்களுக்கு இது இது குறைவாக இருக்குது, அது குறைவாக இருக்குது, நீங்கள் இது கட்டினா வந்துடும், இவ்வளோ கட்டினா வந்துடும், இவ்வளோ கட்டினா வந்துடும் சொல்லி அவங்ககிட்ட எண்பதாயிரம் ரூபாய் ஏமாற்றி வாங்கியிருக்கிறாங்க. அவங்க பாவம் ரொம்ப இது பார்த்து சாபம்லாம் விட்டு போனாங்க.
அதாவது இது எங்களுக்கு வெறும் இந்த பத்தாயிரம் ஒரு பெரிய மேட்ரு இல்லை, எங்களை போல நிறைய ஒரு பொதுமக்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறாங்க.
ரொம்ப இதாகிடுச்சு.
அதுக்காக இந்த விழிப்புணர்வுக்கு இதை நாங்கள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு இது பதிவு பண்ணுறோம்.
ஏன்னா ஆயிரக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு.
பொதுமக்கள் வந்து இன்னும் பாதி ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அவங்களும் தனித்தனியாக கூப்பிட்டு வச்சு மிரட்டி அனுப்புகிறாங்க.
ம்
இப்போ பத்து அன்றைக்கி பத்து பேரும் போனோம், உள்ளே போனோம், அப்படிலாம் போகக்கூடாது வாங்க, தனித்தனியாக கூப்பிட்டு வச்சு தனித்தனியாக அவங்க அவங்களும் மிரட்டி அனுப்பிச்சாங்க. போங்க உங்கள் பணம் வந்துடும் போங்க, அவங்க எதுவும் பேசக்கூடாது, வெளியில் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பிச்சாங்க.
அதான் சார், மிரட்டல்னா எந்த மாதிரி மிரட்டல்?
அதான் உங்கள் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
ஓ!
நீங்கள் வந்து எங்களுடைய வியாபாரத்துக்கு பிஸ்னஸுக்கு வந்து தடையாக இருக்கிறீங்க, வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் விரோதமாக செயல்படுறீங்க, எங்கள் கம்பெனிக்கு கெட்ட பேரை கொண்டு வரீங்க, அந்த மாதிரி ரீதியான நடவடிக்கை எடுப்போம். பெண்களை ஆபாசமாக பேசுன மாதிரி நாங்கள் சொல்லுவோம்.
அங்கே உள்ள வேலை செய்கிற
இப்போ வந்து ஆயிரம் பேர்னு சொல்றீங்க. அந்த ஆயிரம் பேர்ல யாருக்குன்னா காசு வந்திருக்குங்களா? இந்த ஃபினான்சியலா?
இது வரைக்கும் யாருக்கும் வந்திருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா இந்த பாருங்க, இதில் இருக்கிற நம்பர் கொடுத்துருக்குறாங்க, லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இந்த லேண்ட்லைன் நம்பரே வந்து வேலை செய்யலை.
ஓகே. ஓ!
ஒரு கம்பெனியில் ஒரு நிர்வாகம் இருக்கிற இடத்துல இந்த லேண்ட்லைனாக வேலை செய்யணும்ல. அது மாத்திரமல்ல, எந்த நம்ம ஃபோன் பண்ணாலும் அவங்க எந்த ரெஸ்பெக்டும் கிடையாது.
உங்கள் அடுத்த கட்ட பிளான் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
சார், கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன் சார்.
இதுவரையும் நீங்க கம்ப்ளைண்ட்லாம் குடுக்கலீங்களா?
இல்லை கொடுக்கல சார்.
கொடுக்கல சார், கொடுக்கல சார்.
நீங்க குடுக்கறதா அவங்ககிட்ட சொல்லியிருக்கீங்களா?
அவங்க சொன்னால் அதை பற்றி நீங்கள் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஏற்கனவே நிறைய போலீஸ்காரங்க வந்துட்டு போகிறாங்க அப்படி சொல்கிறாங்க.
நாங்கள் எத்தனையோ போலீஸ் பார்த்துட்டோம், எவ்வளோ இது மாதிரி எவ்வளோ இது பார்த்துட்டோம் நாங்கள் அப்படின்றாங்க.
ஏன்னா நாங்கள் நூறு பேருக்கு ஐம்பது பேருக்கு தான் பணம் கொடுப்போம், ஐம்பது பேர் ஏமாற்றப்படுவாங்க அவங்க, நாங்கள்
ஓ! அப்படியே சொல்றாங்க.
ஆமாம்
அப்படி சொல்கிறாங்க,
ஏமாத்தப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி சொல்கிறாங்க. அவங்களுக்குலாம் அங்கே கொடுக்க முடியுமா பணத்தை அப்படி சொல்கிறாங்க.
வேற எதுனா கேட்கணுமா?